குப்பையை ஒழிப்பது மட்டுமே மாநகராட்சியின் பணி, குப்பையை ஒளித்து வைப்பது அல்ல.
இந்த குப்பை வந்து வருஷக்கணக்கில் கொட்டுறதுனால ரொம்ப ஊறி போய் கிடக்குது. ஸோ வாட்டர் வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு. தண்ணிக்கு நீங்கள் கொஞ்சம் எடுத்து பார்த்தாலும் எல்லோயிஷ் கலராக இருக்கும். அது வந்து எந்த பர்பஸுமே யூஸ் பண்ண முடியாமல் இருக்குது.
குப்பையை இடமாற்றம் செய்யாதீர்கள், உருமாற்றம் செய்யுங்கள்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.
குப்பைகளின் ஆதிக்கம் நிலத்தில் குறைந்து கடலில் அதிகரிக்கிறது. ஓசோனில் ஓட்டை விழுகிறது என சுற்றுச்சூழல் கழகத்தார் கூட்டம் கூட்டி எச்சரிக்கின்றனர். தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாளும் குவிகிற குப்பைகளின் அளவு பதினாலாயிரம் மெட்ரிக் டன். ஒரு மாதத்திற்கு, ஒரு வருடத்திற்கு, பத்து ஆண்டுகளுக்கு என கணக்கிட்டு பாருங்கள். குப்பையின் அளவு இன்று பத்தாயிரமாக இருந்தாலும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் பத்து நூறாக, நூறு ஆயிரமாக உயரும். அதை சமாளிக்க நாம் தயாராக இருக்கிறோமா?
ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் நடத்திய ஆய்வின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நாம் கொட்டுகிற குப்பைகளை நிரப்ப ஆயிரத்து நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள நிலம் தேவை என கணக்கிட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் அடுத்த ஐந்தாண்டுகளில் எட்டாயிரம் டன் எலக்ட்ரானிக் குப்பைகள் மட்டுமே குவியப் போகின்றன. குப்பைகள் ஒன்றுக்கும் உதவாத, யாருக்கும் பிரச்சனை இல்லாத குப்பைகளாக மட்டுமே இருந்து குப்பைகளாகவே வாழ்ந்து அப்படியே மக்கி மண்ணோடு மண்ணாகிப் போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவை நம் உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றாக மாறி வருகிறது. சென்னை, கோவை, மதுரை, திருச்சி மாதிரியான நகரங்கள் குப்பை கொட்டுவதில் போட்டி போடுகின்றன. சென்னையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு கணக்குப்படி குவிந்த குப்பைகளின் அளவு அறுநூறு டன். ஆனால் இன்றோ ஒவ்வொரு நாளும் நான்காயிரம் டன் குப்பைகள் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்க்கப்படுகிறது. அதிகரிக்கும் பிளாஸ்டிக் பயன்பாட்டால் கிராமங்களும் குப்பைகளுக்கு பலியாகும் நிலை உண்டாகி இருக்கிறது. நிலங்கள் பாழாகின்றன, நீர்நிலைகள் அழிகின்றன, மக்களின் உடல் நலம் கெட்டு உயிருக்கும் ஆபத்து ஏற்படுகின்றது.
சென்னையில் இருக்க டோ டோட்டல் குப்பையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் கொட்டுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா டோ டோட்டலாக இதாகி குப்பை தொட்டி மாதிரி இருக்குது. ரெய்னி சீசன் அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவே முடியாது. ஸ்மெல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதேமாரி ரோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் ரோடு தான், பேருக்கு தான் இது. ரோடு போட்டிருப்பாங்க, ஆனால் லாரிஸ் ஜஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து போகிறதுலேயே ரோ ரோடும் டேமேஜ் ஆகிடும். கொசுவோட தொல்லை பார்த்திங்கன்னா மழை மழை சீசன்லேயும் சரி, சாதாரண டைமும் சரி, கொசுவோட தொல்லை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதனால் என்ன சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப டிசீஸ் வந்து அதிகமாக பரவுது இந்த இடத்துல.
குப்பைகளில் உணவுக் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், எலக்ட்ரானிக் குப்பைகள், அணுக்கழிவுகள், கட்டிடக் கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் என பல வகை உண்டு. இவற்றை மொத்தமாக மக்கும் குப்பை, மக்காத குப்பை என இரண்டாக பிரிக்கலாம். தமிழக அளவில் குவியும் குப்பைகளில் மக்கும் குப்பைகளின் அளவு அறுபது சதவிகிதம், மக்காத குப்பைகளின் அளவு முப்பத்தி ஐந்து சதவிகிதம், மற்றவை ஐந்து சதவிகிதம் தான். இதில் மக்கும் குப்பைகள் என்பது உணவுக் கழிவுகள் தொடங்கி பேப்பர், மக்கும் பிளாஸ்டிக் குப்பைகள், மாமிசம் என நமக்கு மிகவும் நெருக்கமான பொருட்களின் குப்பை. மக்காத குப்பைகள் என்பது பிளாஸ்டிக், ரப்பர், கண்ணாடி, உலோகங்கள் மற்றும் வேதிப்பொருட்கள்.
மக்கும் குப்பைகளை கொட்டி கொட்டி குவித்து வைப்பதால் நாள்பட அது மீத்தேன் வாயுவை உண்டாக்கும். குப்பை மேடுகளில் எப்போதும் புகை வந்து கொண்டிருக்க காரணம் இந்த மீத்தேன் தான். குப்பைகளில் கலந்துள்ள பிளாஸ்டிக், ரப்பர் முதலான மக்காத குப்பைகளோடு சேர்ந்து எரிவதால் பல பாதிப்புகள் உண்டாகும். மக்கும் குப்பைகளில் உண்டாகும் கிருமிகளால் தொற்று நோய்களும் சுகாதாரக் கேடும் உண்டாகும். அதுபோக கொசுக்களின் இனப்பெருக்கத்திற்கும் வழிவகுக்கும். மீத்தேன் வாயுவை தொடர்ந்து சுவாசிக்கும் மக்களுக்கு சுவாசக் கோளாறுகள் தொடங்கி புற்றுநோய் கூட உண்டாவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த குப்பைகளால் உண்டாகும் டயாக்சின் என்னும் வாயு காற்றின் மூலக்கூறுகளில் அமர்ந்து கொண்டு பலாயிரம் கிலோமீட்டர்கள் கூட பயணிக்கும் திறன் கொண்டவை. இவைதான் புற்றுநோயை உண்டாக்கும் முக்கிய காரணமாகவும் உள்ளது.
சென்னையின் ஒட்டுமொத்த குப்பைகளும் கொட்டப்படுகிற பகுதிகளான பள்ளிக்கரணை, கொடுங்கையூர் மற்றும் பெருங்குடி முதலான பகுதிகளில் வாழும் மக்கள் பல்வேறு உடல்நலக் கோளாறுகளால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தாய்ப்பால் கூட விஷத்தன்மை கொண்டதாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பலருக்கு கருச்சிதைவும் ஆண்மை குறைவும் சுவாச கோளாறுகளும் நுரையீரல் பாதிப்புக்கும் உள்ளாயிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. காரணம் அங்கே மழை போல குவியும் குப்பைகள்தான். அணு கதிர்வீச்சுகளால் உண்டாகலாம் என நாம் அஞ்சுகிற அனைத்து விதமான உயிர்கொல்லி நோய்களையும் ஏற்படுத்தும் சக்தி குப்பைகளுக்கும் உண்டு. ரயில்வேயில் மண் குப்பிகளில் டீ விற்கிறார்கள். சணல் பைகள் முதல் பேப்பர் கப்புகள் வரை பிளாஸ்டிக்லெஸ் ஐட்டங்கள் வந்தாலும் இன்னும் ஐநூறு வருடங்களுக்கு தேவையான மக்காத பிளாஸ்டிக்குகள் பூமியில் வாழ்கின்றன.
மக்காத குப்பைகளால் நிலமும் நீர்வளமும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும் சூழலும் உருவாகியுள்ளது. அதோடு நிலத்தடி நீரையும் பாழாக்கும் சக்தி இந்த குப்பைகளுக்கு உண்டு. விஷத்தன்மையுள்ள பொருட்களை குப்பைகளில் எரித்து விடுகிறோம். ஆனால் அவை நிலத்தடி நீரோடு கலந்து பல நூறு கிலோமீட்டர்களுக்கு பூமிக்கு கீழே பயணிக்கின்றன. எங்கோ சென்னையில் மாசுபடுத்தப்பட்ட நிலத்தடி நீரை ஈரோட்டில் ஒருவர் உபயோகித்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை கண்டறிந்துள்ளனர். நம் வாழ்க்கை முறை மாற மாற குப்பைகளின் அளவும் கணிசமாக அதிகரித்தே வந்துள்ளது. வீட்டில் உபயோகித்த பால் கவர், பவுடர் டப்பா, பாட்டில்கள், உபயோகித்த டூத் பிரஷ் என வீணாகும் பிளாஸ்டிக் மற்றும் உலோகப் பொருட்களை காய்லாங்கடைக்காரனுக்கு எடைக்கு எடை போடுகிற வழக்கம் இருந்தன. ஆனால் இன்றோ எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ தான். அதோடு எல்லாமே பிளாஸ்டிக் கவர் தான். சென்ட் பாட்டில் உபயோகித்தால் உபயோகித்து விட்டு குப்பை தொட்டிக்கு எரிகிற கலாச்சாரம் எப்படியோ நமக்குள் நுழைந்து விட்டது. இயல்பிலேயே திடக்கழிவு மேலாண்மையை கையாண்ட நம்மால் இன்று அதை பின்பற்ற முடிவதில்லை. ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் ஒருவர் கொட்டுகிற குப்பையின் அளவு இருநூறு முதல் அறுநூறு கிராம். இன்று நம் வீட்டில் ஒரே ஒரு குப்பை தொட்டி, அதிலேயே உணவுக் கழிவுகளும் பவுடர் டப்பாவும் செண்டு பாட்டிலும் மொத்தமாக குவிகின்றன. அதில் பிளாஸ்டிக் கவர்களின் பங்கும் கணிசமானது.
இன்றைக்கி எத்தனையோ நிறுவனங்கள், எத்தனையோ நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து இந்த குப்பைகளை ஒழிக்கிறதுக்கு விழிப்புணர்வுகள் கொடுத்தாலும் எங்களுடைய குப்பைத்தொட்டி டாட் காம் அப்படிங்கிற நேம் வந்து அதில் ஒரு சிறப்பான முறையில் எப்படி செயல்படுறோன்னா, முதல்ல இந்த மக்கிற குப்பைகளை விட்டுட்டு மக்காத குப்பைகளை மட்டும் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். முதல்ல மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அதை வந்து இது பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தில் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ இந்த மக்காத குப்பைகளில் இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருமே கேரி பேக்ஸுங்கிறது சாதாரணமாக, ஐ மீன் பாலித்தீன் கேரி பேக்ஸை வந்து சாதாரணமாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதை யூஸ் பண்ணுறதுனால எத் எவ்வளவு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியலை. இந்த தலைமுறையில் மக்களுக்கு நமக்கு தெரியலைனாலும் அடுத்து வர்ற ஜென்ரேஷன் அந்த பீப்புள் வந்து கண்டிப்பாக இதனால் பாதிக்கப்படுவாங்க. அன்னைக்கு வந்து இதை நம்ம குறைக்கணும் இல்லை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கும் போது அது ஒரு பெரிய டிஃபிகல்ட்டான விஷயமா இருக்கும். இவ்வளோத்துக்கு நம்ம எஜுகேட்டட் பீப்புள் நிறையா இருக்கிறாங்க இப்போ சென்னையிலலாம். அதனால் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதுகளை குப்பையில் கொட்டக்கூடாதுங்கக்கூடிய விழிப்புணர்வும் மக்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து அந்த மக்களுக்கு நாங்கள் ஒரு வழியில் ரீச் பண்ண வைக்கிறோம். அதே போல் ஊடகங்கள் நிறையா வந்து இதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல் பண்ணாங்கன்னா சென்னையில் மொத்தத்தில் அந்த குப்பையினுடைய அளவை வந்து குறைக்க முடியும்.
முன்னெல்லாம் ஒரு தொலைக்காட்சியின் ஆயுள் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள். இன்றோ எல்சிடி, த்ரீ டி, ஹெச்டி என மாறிக்கொண்டே இருக்கும் தொழில்நுட்ப வேகத்தில் இரண்டு ஆண்டுகளிலேயே எதுவும் பழசாகி போகிறது. நுகர்வு கலாச்சாரம் எதையும் யூஸ் அண்ட் த்ரோ என நம்மை பழக்கியிருக்கிறது. இது போக சரியான மேலாண்மை இல்லாமல் தொழிற்சாலை கழிவுகளும் மருத்துவ கழிவுகளும் மலை போல குவிகின்றன.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊரிலும் குப்பைகளை மொத்தமாகவே சேகரித்து அதை அப்படியே கலந்து கட்டி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற காலி இடங்களில் கொட்டி ரொப்பப்படுகிறது. அவற்றுள் பெரும்பாலும் வறண்டு கிடக்கும் ஏரிகளும் குளங்களும் தான். குப்பைகள் அதிகரிக்க அதிகரிக்க புதிதாக இடம் பார்த்து அந்த இடத்தில் கொட்டுவதும் தொடர்கிறது.
மக்காத குப்பை என்று சொல்லப்படுகிற இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், பாட்டில்கள் இவற்றிலிருந்து ஒரு இருபது மைக்ரானுக்கு உட்பட்ட அந்த பிளாஸ்டிக்கை மறுசுழற்சிக்கு பயன்படுத்துவது, மறுசுழற்சிக்கு பயன்படாத பிளாஸ்டிக்கை சிமெண்ட் ஆலைகளுக்கு எரிபொருளாய் அனுப்புவது என்கின்ற அது போன்ற விஷயங்கள் தொடங்கப்பட்டது. ஆனால் இந்த நிர்வாகம் அதிலேயும் இன்றைக்கு ஒரு ஃபெயிலியர் என்று சொல்லப்படுகிற வகையில் அந்த விஷயத்தையும் கையில் எடுக்காமல், தொடக்கத்தில் சொன்னார்கள் இந்த பிளாஸ்டிக் தார்ச்சாலைகளை அமைக்கிறோம் என்று சொன்னார்கள். அதையும் இன்றைக்கு கிடப்பிலே போட்டுவிட்டு மொத்த குப்பையும் ஒன்றாக வாங்கித்தான் குப்பை கொட்டும் மையங்களிலே கொட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்பு என்பது எதிர்காலத்தில் ஏற்படும் என்பதை அனைத்து வல்லுநர்களும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சென்னையில் கொடுங்கையூரில் இடமில்லையா பெருங்குடியில் கொட்டப்படுகிறது. அங்கும் இடமில்லையா பள்ளிக்கரணையில் கொட்டப்படுகிறது. அங்கும் இடமில்லையா புதிய இடத்தை கண்டுபிடித்து கொட்டுகின்றனர். இதுபோல சென்னையில் எட்டு இடங்களில் குப்பைகள் டன் கணக்கில் மலைபோல் குவிக்கப்பட்டுள்ளன. இதுதான் தற்போதைய சுழற்சி முறை திடக்கழிவு மேலாண்மையாக இருக்கிறது.
சென்னை மாநகரமாக இருந்தபோது ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறு டன் குப்பை வந்தது. இப்போ பெருநகரம் ஆயிடுச்சு, மெட்ரோபாலிட்டன் ஏரியா ஆயிடுச்சு. இப்போ வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறு டன் வருது. இந்த கழிவை வந்து மக்கள் ஒத்துழைச்சி பிரி பிரிக்க ஆரம்பித்தாங்கன்னா மாநகராட்சி பெரிய தொல்லை குறைஞ்சி போச்சு, நகரம் அழகாக இருக்கும். இப்போ முக்கியமாக பார்த்தா அந்த கழிவை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, மாநகராட்சி வேறு வழி இல்லாத பள்ளிக்கரணை, பெருங்குடி, கொடுங்கையூரில் கொட்டுறாங்க. இதெல்லாம் வந்து மார்ஷ்லேண்ட் பேர். மார்ஷ்லேண்ட்னா தண்ணி ஊறுற பூமி. நீங்கள் வந்து துபாய், அபுதாபிலாம் போனால் தெரியலாம், பாலைவன பாலைவன ஊர்கள். இங்கே வந்து பூமியிலே தண்ணி வருது. அது கிணறுல கூட தோண்டி தண்ணி கீழே போய் தான் எடுக்கணும். ஆனால் மார்ஷ்லேண்டில் தண்ணி வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதான் மார்ஷ்லேண்ட். அந்த மார்ஷ்லேண்ட் வந்து அஞ்சாயிரத்தி நூறு ஏக்கரா நிலம் இருந்தது எங்கன்னா பள்ளிக்கரணை, பெருங்குடியில். இப்போ வந்து ஐநூறு ஏக்கரா குறைஞ்சி போச்சு. அது காரணம் நம்ம தான், மக்கள். நம்ம குப்பையை உண்டாக்கி உண்டாக்கி போட்டே இருக்கோம், அதை கொண்டு போய் அதை கொட்டுறாங்க. அது வந்து சென்னைக்கு வந்து முக்கியமான சொத்து, அது இயற்கையின் சொத்து பள்ளிக்கரணை மார்ஷ். அதில் தண்ணி இருந்ததுன்னா வீட்டு கிணத்துல தண்ணி வரும். அது மட்டும் இல்லை, அது வந்து ஃப்ளட் அதிகமாக வந்தால் தண்ணியை உள்ளே வாங்கிக்கும். அது வாட்டர் பேசின் ஃப்ளட் அரஸ்டர். அதை நம்ம கொண்டுட்டோம் எல்லாம் சேர்ந்து.
எல்லாரும் எல்லா மக்களும் பொறுப்பு அதுக்கு. ஆனால் மக்கள் வந்து எப்படிங்க அஞ்சாயிரத்தி ஐநூறு குப்பை நம்ம என்ன பண்ணுறது கேட்டாங்கன்னா ரொம்ப சுலபமான வழி என்னென்னா குப்பையை பிரிக்கணும். அவங்க நம்ம ஜாதி மத மொழியெலாம் பேதங்கள் பார்த்து பிரிக்க வேணாம். மக்களை குப்பையை பிரித்தா போகிறோம். வீட்டில் பச்சை கூடை சிவப்பு கூடை வச்சு பச்சை கூடையில் மக்கும் குப்பையும் சிவப்பு கூடையில் மக்காத குப்பை என்னென்னா பேப்பர், பிளாஸ்டிக், மெட்டல் கிளாஸை போட்டு ஒரு சின்ன கருப்பு பையில் இது வேண்டாத வேஸ்ட்டை போட்டு வச்சுக்கணும். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, இந்த மக்கும் குப்பையெல்லாம் வந்து வீட்லேயே ஒரு தரமான இயற்கை எருவாயிடும், உரமாயிடும். இப்போ எங்கள் வீட்டில் நிறைய செடி வச்சுருக்கேன், அந்த உரம் பூரா எங்கள் வீட்டு மக்கும் குப்பையில் தான் வருது. அப்புறம் என்ன பண்ணுறேன், பேப்பர் பிளாஸ்டிக் தான் வச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தா சில பல சர்வதேச கம்பெனிங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தெருவில் நம்மெல்லாம் பேப்பர் பிளாஸ்டிக் வாங்கி சேர்த்து வச்சு அது பணம் கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. காரணம் கேட்டால் பேப்பர் வந்து காகிதம் வந்து காகித தொழிற்சாலைக்கு மறுசுழற்சிக்கு அதான் மூலப்பொருள். பிளாஸ்டிக் பார்த்தா உங்களுக்கு தெரியும், பிளாஸ்டிக் வச்சு ரோடு போடுறாங்க, பிளாஸ்டிக் சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில் எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க, பிளாஸ்டிக்லேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. ஆக எல்லாமே யூஸ்ஃபுல் தான், எல்லாமே யூஸ்ஃபுல். ஆனால் மக்கள் பிரிக்கணும், மக்கள் கலக்கக்கூடாது, பிரிக்கிறோம், அவ்வளோதான். பிரிக்கிற வேலையை எல்லோரும் பண்ணாங்கன்னா அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மொத்த கழிவும் செல்வமாயிடும், நாடு சுபிட்சம் அடையும், எழில்மிகு சென்னை வரும்.
தமிழ்நாடு முழுக்க மக்களால் கொட்டப்படும் குப்பைகளில் எண்பது சதவீதம் அரசால் அள்ள முடிகிறது. மீதியெல்லாம் சாலைகளிலும் தெருவோரங்களிலும் அங்கேயே அப்படியே கிடந்து மக்கி நோயை பரப்பி வருகிறது. அரசு இந்த குப்பைகளுக்காக ஒரு டன்னுக்கு ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் வரை செலவழிக்கிறது. இந்த தொகையில் அறுபது முதல் எழுபது சதவீதம் குப்பைகளை உரிய இடங்களிலிருந்து அள்ளுவதற்கும், இருபது முதல் முப்பது சதவீதம் அதை எடுத்துச் செல்லும் போக்குவரத்துகளுக்கும், வெறும் ஐந்து சதவீதம் தான் அதை கையாளுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. வெறும் ஐந்து சதவீதத்தை வைத்துத்தான் மக்கும் குப்பை மக்காத குப்பை என தரம் பிரிக்கிறது. மக்காத குப்பைகளை மறுசுழற்சி செய்யவும் மக்கும் குப்பையை எருவாக்குவதற்கும் செலவழிக்கப்படுகிறது.
குப்பைகள் கொட்டப்படுகிற இடங்கள் சட்டப்படி என்னென்ன வசதிகள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டுமோ, என்னென்ன அளவீடுகளுடன் இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பதில்லை. குப்பை லாரிகள்தான் நோய் பரப்பும் வேலைகளில் முதலிடத்தில் இருக்கின்றன. மருத்துவமனை மற்றும் தொழிற்சாலை கழிவுகளை மாநகராட்சி குப்பை வண்டிகளில் பெறக்கூடாது என சட்டம் சொன்னாலும் அதுவும் தொடர்கிறது. ஒவ்வொரு குப்பை லாரியும் குப்பையை கொட்டிவிட்டு மீண்டும் ஊருக்கு திரும்பும் போது தினமும் நன்கு கழுவப்பட்டு சுகாதாரமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது சட்டம். ஆனால் இது ஒருபோதும் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை.
மேலை நாடுகள் அபாயகரமான கழிவுகளை வளரும் நாடுகளுக்கும் ஏழை நாடுகளுக்கும் விலைக்கு விற்றுவிடுகின்றன. இதை கட்டுப்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டில் பேசல் உடன்படிக்கை நிறைவேற்றப்பட்டது.
இதில் நூத்தி நாற்பத்தெட்டு நாடுகள் கையொப்பமிட்டன. இதன்படி அபாயகரமான கழிவுகளை ஏழை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை நியாயப்படுத்துவதாக உள்ளது என சுற்றுச்சூழல் நிபுணர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததின் பெயரில் அபாயகரமான சில கழிவுகளை ஏற்றுமதி செய்வதை அறவே தடுக்கக்கூடிய திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த திருத்தத்தை இதுவரை இருபத்தாறு நாடுகள் மட்டுமே ஏற்றுக்கொண்டுள்ளன.
கணினிகள், மடிக்கணினிகள், மின் இசை கருவிகள், செல்போன்கள், கேமராக்கள், டேப் ரெக்கார்டர்கள், பென்டிரைவ்கள், பிளாப்பிகள், சிடிக்கள், தொலைக்காட்சி பெட்டிகள், கால்குலேட்டர்கள், தொலைபேசிகள், தொலை நகலிகள், கைக்கடிகாரங்கள், மின்னணு பலகைகள், அச்சிடும் கருவிகள், மின்கலங்கள் உள்ளிட்ட பல்வேறு மின்னணு கருவிகளில் இருந்து ஒதுக்கப்பட்டவைகள் மின்னணு கழிவுகளாகும். சென்ற நூற்றாண்டின் இறுதியில் மின்னணு தொழிற்சாலைகள் மற்றும் மின்னணு பொருட்களின் உற்பத்தி மிக வேகமாக வளர்ந்தது. பொருளாதார தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டது. நுகர்வோர்களை குறிவைத்து தயாரிப்புகள் செய்யப்பட்டன. Nokia, Samsung, Sony Ericsson, Motorola, Sony முதலிய பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ள டாடா, ரிலையன்ஸ் போன்ற நிறுவனங்களுடன் கூட்டு சேர்ந்து மின்னணு பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளை நடத்தி வருகின்றன. இந்தியாவில் எதிர்வரும் பத்தாண்டுகளில் ஐநூறு சதவிகித மின்னணு கழிவுகள் அதிகரிக்கும் என மதிப்பிடப்படுகிறது. தற்போது ஆண்டுக்கு நான்கு லட்சம் மெட்ரிக் டன்கள் மின்னணு கழிவுகள் உருவாக்கப்படுகிறது. மின்னணு கழிவுகளின் அளவு இன்னும் சில ஆண்டுகளில் இரண்டு மடங்கு அதிகரிக்கும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஓர் ஆண்டில் மட்டும் ஆயிரத்து இருநூறு மெட்ரிக் டன்கள் எலக்ட்ரானிக் கிராஃப் உருவாக்கப்படுகிறது.
சீனா, தாய்லாந்து முதலிய நாடுகளில் கிடைக்கும் மலிவான மின்னணு பொருட்கள் இந்தியாவிற்குள் அதிக அளவில் தாராளமாக இறக்குமதி செய்யப்படுகிறது. மலிவு விலைக்கு வாங்கப்படும் இப்பொருட்கள் குறைந்த காலங்களிலேயே மின்னணு கழிவுகளாகி விடுகின்றன. உபயோகமற்ற மின்னணு கழிவுகளிலிருந்து அபாயகரமான நச்சுப் பொருட்கள் வெளியேறி மனிதர்களுக்கு புற்றுநோய், நரம்பு தளர்ச்சி, கண் பார்வை குறைபாடு முதலிய பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. மேலும் மின்னணு கழிவுகள் மண்ணையும் நீரையும் காற்றையும் மாசடைய செய்கின்றன. மின்னணு கழிவுகளிலிருந்து நச்சுத்தன்மையுள்ள காரியம், பாதரசம், குரோமியம், இரும்பு, காப்பர், அலுமினியம், தங்கம் முதலிய உலோகங்கள் கலந்துள்ளன.
புதுடெல்லி, பெங்களூர், சென்னை, மும்பை முதலிய பெருநகரங்களில் மின்னணு கழிவுகள் அதிக அளவில் கொட்டப்படுகிறது. சென்னை துறைமுகத்தில் வருமான வரி அமலாக்கப் பிரிவினர் நடத்திய சோதனையில் பல கண்டெய்னர்களில் காலாவதியான கணினிகள் மற்றும் மின்னணு கழிவுகள் ஏற்றி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவைகள் ஆஸ்திரேலியா, கனடா, கொரியா, புரூனே முதலிய நாடுகளில் இருந்து விதிமுறைகளை மீறி கொண்டு வரப்பட்டது.
மின்னணு பொருட்கள் மற்றும் கழிவுகளை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வது இந்தியாவில் எதிர்காலத்தில் சுற்றுச்சூழல் பாதிப்பை மேலும் அதிகரிக்கச் செய்யும். மின்னணு கழிவுகளை மேலாண்மை செய்திட உபயோகிப்பாளர்களிடம் கணினிகளுக்கு மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் வரையும், தொலைக்காட்சி பெட்டிகளுக்கு மூன்று புள்ளி நான்கு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதம் வரையும், செல்போன்களுக்கு மூன்று புள்ளி நான்கு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதம் வரையும் சேவைத்தொகை விலையுடன் சேர்த்து வாங்கப்படுகிறது. ஆனால் மின்னணு கழிவுகளை மேலாண்மை செய்வதில் எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனமும் ஈடுபடுவதில்லை. மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் பணியில் புதுடெல்லியில் மட்டும் முப்பதாயிரம் தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். நவீன இயந்திரங்கள் இல்லாமல், பாதுகாப்பு கருவிகள் இல்லாமல் வெறுமனே சுத்தியல் திருப்புளி கொண்டு பெண்களும் குழந்தைகளும் ஈடுபட்டுள்ளனர்.
எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை பொறுத்த வரையில் அவங்க வந்து சாதாரணமாக ஒரு ஸ்கிராப் பையர்கிட்ட கொடுக்கறத தவிர்த்து எங்களை மாதிரியோ அப்படி இல்லைன்னா எங்களை போல் இயங்கக்கூடிய எந்த ஒரு ப்ராப்பராக ரீசைக்கிள் பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கிட்ட அவங்க அதை திரும்ப சேல் பண்ணும்போதோ அல்லது அதை அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணும்போதோ கண்டிப்பாக வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து அவங்க அந்த எலக்ட்ரானிக் வேஸ்ட்னால வரக்கூடிய பாதிப்புகளை வந்து கண்டிப்பாக தடுக்க முடியும்.
நம்ம மூதாதையார் யாருன்னா வேஸ்ட்லெஸ் சொசைட்டி, நம்ம wasteful society, use and throw society. நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி த்ரோ பண்ணனால்தான் இது மாதிரி எல்லா பிரச்சனையும் வருது. எல்லாருமே இன்னிலேருந்து யூஸ் பண்ணி த்ரோ பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து, என் வீட்டை நான் தூய்மையாக வச்சுப்பேன், வீட்டின் முன்பக்கம் சாலையை தூய்மையாக பசுமையாக வச்சுப்பேன். இது வந்து இன்னும் அழகாக சொல்லணும்னா எக்ஸ்னோராவில் கற்றுக் கொடுக்குறோம். எழில் இல்லம், எழில் இல்லம், ஹெவன்லி ஹோம், ஸ்ட்ரீட் டிலைட், சாலை சோலை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சாலைகளை மாற்றிட்டோம். இது கேட்குற நீங்கள் உங்கள் சாலைகளை மாற்றலாம், எல்லாரும் பண்ணுங்கள்.
மின்னணு பொருட்கள் தயாரிப்பாளர்கள், நகராட்சி அமைப்பினர், மத்திய மாநில அரசு நிறுவனங்கள், கொள்கை வகுப்பாளர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டு மின்னணு கழிவுகள் மேலாண்மை குறித்து திட்டமிட வேண்டும். மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கு தகுந்த முறைகள் உருவாக்கப்பட வேண்டும். நச்சுத்தன்மையுள்ள மின்னணு கழிவுகள் குறித்தும் சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் மனித உடல்நல பாதிப்புகள் குறித்தும் சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்கின்றனர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். குப்பைகளை குறைப்பதற்கு தேவையில்லாத பொருட்களை பயன்படுத்தாமல் இருப்பது, பயன்படுத்திய பொருட்களையே மறுபடியும் பயன்படுத்துவது, கழிவுகளிலிருந்து புதிய பயன்பாட்டை பெறுவது போன்ற வழிமுறைகளை கையாளலாம். குப்பையிலிருந்து காகிதம் தயாரிப்பது, மண்புழு உரம் தயாரிப்பது, எரிபொருளான மீத்தேன் வாயு தயாரிப்பது போன்றவை பரவலாக்கப்படலாம். இந்த குப்பைகள் அடுத்த தலைமுறையின் எதிர்காலம் குறித்த பயத்தை உண்டாக்குகிறது. நம் சந்ததிக்கு இந்த பூமியில் எதை மிச்சம் வைத்துவிட்டு போகிறோம்? குப்பைகளையா, சுத்தமான சுற்றுச்சூழலையா என்பதை இப்போதே நாம் முடிவு செய்ய வேண்டும்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.